S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா திருச்செங்கோட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறோங்க. ஒரு ஏழு ஏக்கர் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோடு ப்ராப்பர்ட்டி, ஸ்டேட் ஹைவே, மாநில நெடுஞ்சாலை. இந்த சொத்து வந்து பார்த்தா உங்களுக்கு சைனிங் அத்தாரிட்டி ஒரே ஆளுங்க, அதாவது சுத்தக்கரை சொத்துங்க. எஸ்என்பி நிறுவன வாடிக்கையாளர்களே, தினசரி வந்து நாங்கள் அப்லோட் பண்ணுற எல்லா சொத்துக்களும் வந்து பார்த்தா ஒன்றே ஸ்டேட் ஹைவேல போடுறோம், இல்லைனா வந்து மத்திய அரசு நெடுஞ்சாலையில் போடுறோம். அடல் பிஹாரி வாஜ்பாய் ரோடு எல்லாமே வந்து மதிப்பு வாய்ந்த சொத்து. ஆகவே வாங்கக்கூடிய தகுதியான நபர்கள் மட்டும் தயவுசெய்து கால் பண்ணணும். இது வந்து டிடிசிபி அப்ரூவ்டு, இந்த மாதிரி உங்களுக்கு
கொடுக்க மாட்டாங்களா?
மத்திய அரசு ரெரா அப்ரூவ்டு போட்டால் நல்லா வசூலாகும் அதில்.
அண்ணா அண்ணா இது கொடுத்துட்டாங்க.
அப்படியா
அவர் தான் பேசுகிறார்.
அப்படியா?
சரிங்க, அப்போ அது பதினேழு தானா ரெண்டும்?
எஸ்என்பி ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனல் நேயர்களே, இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னு எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
கொடுக்குற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள்.
சரியாக ஏழு ஏக்கருங்க.
அப்படிங்களா? என்ன பேச கொஞ்சம் தான் பேசணும்.
இதுதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி.
ம்
இடம் வந்து நல்லா சச்சதரமாக அமைஞ்சிருக்குது.
நான் வரேங்க.
செவ்வக வடிவில் இருக்குது,
வாய்ப்பு இருந்தால் கேளுங்க. மறுபடியும் கொடுக்குற மாதிரி இருந்தால் இப்போ இந்த ஏழ்ரை ஆ கேட்டு பாருங்க.
செவ்வக வடிவில் இருக்குது ப்ராப்பர்ட்டி.
ஆ இன்னும் இருக்கா கேளுங்க. ம்.
இது வாங்கி ரீசேல் பண்ணால் நல்லாயிருக்கும். அதாவது உங்களுக்கு ரெண்டு பேர் சேர்ந்து கூட ஆளுக்கு ஒரு மூன்றரை ஏக்கர் எடுத்துக்கலாம். அல்லது ஒரே ஆளு கூட வாங்கக்கூடிய தகுதி என்ன இருந்தால் தயவுசெய்து கால் பண்ணுங்கள். டாக்குமெண்ட் இருக்குது. அதே மாதிரி இடம் பிடிச்சி இமீடியட்டாக சிட்டிங் உட்காந்திக்கலாம். உங்களோட சொத்துக்களும் விற்க முடியல அப்படின்னா தாராளமாக எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதிகப்படியாக ஒரு மாதத்தில் விற்று கொடுத்துருவோம். கரெக்டாக நாலு வாரம். ஏன்னா தினசரி வந்து நாங்கள் பெரும்பாலும் மதிப்பு வாய்ந்த சொத்து அப்லோட் பண்ணுறதுனால வியாபாரிங்க தான் அதிகமாக வாங்குறாங்க. வியாபாரிங்கும் போது உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒரு வருஷம், அதிகப்படியாக ரெண்டு வருஷம் கூட நிறைய பேர் வச்சுட்டு லாபம் சம்பாதிக்கிறாங்க. ரெண்டு மடங்குலாம் விலை உயர்ந்திருக்குது. இது என்ன விலை அப்படிங்கிறத நீங்கள் நேரடியாக ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கங்க தயவுசெய்து. ஏன்னா ஒரு சில இடங்கள்லாம் நாங்கள் வந்து விலை போடுவோம், ஒன்று ரெண்டு நேரடியாக வந்து பார்க்கணுங்கிற ஆர்வத்தை ஊக்கப்படுத்துறதுனால விலையை நாங்கள் அப்லோடு பண்ணுறதில்ல. ஆகவே விலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நேரடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறுவனத்தோட காண்டாக்ட் நம்பரை அறிவிச்சிருக்கிறோம்.
இந்த சொத்து வந்து லாபகரமாக அமையுங்க. காரணம் என்னென்னா உங்களுக்கு திருச்செங்கோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஸ்டேட் ஹைவேல வருது, மாநில நெடுஞ்சாலை. ஒரு ஏக்கரோட விலை என்னங்கிறது நீங்கள் நேரடியாக தெரிஞ்சுக்கலாம் தாராளமாக. நன்றி, வணக்கம்.